Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ மூலமாக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி தாவீது கூப்பிடும்போது, கர்த்தர் சொல்ல தாவீது கர்த்தரை நோக்கி கெஞ்சும் போது அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை மாற்றி போட்டு ஆசீர்வதி தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் அவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது, அவரை நோக்கி அவருடைய பாதத்தில் கெஞ்சும் போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிற ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் என்னென்ன பாடுகளோடு கஷ்டங்களோடு உபத்திரவங்களோடு கூட ஆண்டவரே எனக்கு ஒரு நன்மை நடக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்து உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறாங்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறாங்களப்பா, ஒவ்வொருவருக்கும் தேவனாய் கர்த்தருடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற ஒரு அற்புதங்கள், அதிசயங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகளை நீங்கள் பரிபூர்ணமாய் அனுப்பி ஆசீர்வதிச்சு வழிநடத்தும்படியாக உம்முடைய சமூகத்தில் இருக்கிற எல்லா தடைகளை மாற்றுங்க. பரலோகத்தின் நன்மை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.